அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று ஐம்பத்தி இரண்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்தீப பூர்வ மந்திரமேறு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ீம் புஷராூர்வமந்திர மேரு பரதக்ஷேத் வன்கீ பிரபமாங்கி தீங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் புஷராதீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் வனகால ஸ்ரீ பிரபா மிருகாங்க சுவாமி மருகாங்கமீ தீங்கபரமஜனே நமக ஓம் கிரீம் மிருகாங்க சுவாமி வனஸ்ரீ பிரமகாங்கீங்க பரமஜனேவாய நமக ஓம் ஹீம் புஷ்காரிபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் காலே श्रीप्रभामृगाङ्क स्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमः ॐ ह्रीं पुष्करार्धद्वीभपूर्वमन्त्रमेरु भरदक्षेत्र वर्धमानकाल श्रीप्रभामृगाङ्क स्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमः ॐ ह्रीं पुष्करार्धद्वीभपूर्वमन्त्रमेरु भरदक्षेत्र वर्धमानकाल श्री प्रभा मृगाक स्वामी जन तीर्थंगमजन देवाय नम ग ओम ग्रीं पुष्कार्धद्वीप पूर्व मंत्र भरद क्षेत्रय वर्धम काल श्री प्रभा मृगाक स्वामी तीर्थंगर परमजन देवाय नम ग ओम क्रीं पूर्व मंत्र मेरे मेर चैत्र वर्धमान काल ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்காரீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்திர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக